சமீபத்துல ஸ்லைஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ல நம்மோட லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவை பார்த்திருப்பீங்க.
இப்ப விரல இப்படி வச்சு ஓட்ட வழியா கிட்டத்துல பாருங்க. இப்ப எப்படி இருக்கு?
ஐயோ கொஞ்சம் ராவா
இருக்கா இருக்கா இருக்கா.
இந்த ஆடுக்கு நயன்தாரா வாங்கியிருக்க சம்பளத்தை கேட்டு கோலிவுட்ல இருக்க எல்லாருமே வாயடிச்சு போயிருக்காங்களாம். ஏன்னா 50 செகண்ட் வர இந்த ஆடுக்கு நயன்தாரா 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்களாம்.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
அது மட்டும் இல்லாம ஸ்லைஸோட அபிஷியல் அம்பாசிடராவும் நயன்தாராவை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கு வேற பல கோடி ரூபாய் ஸ்லைஸ் கம்பெனி நயன்தாரா கொடுத்திருக்காங்க.
ஒரு கோடி.
ஒரு கோடிப்ப.
நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
ஆக்சுவலா நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துக்கு குறைஞ்சபட்சம் 5 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அப்படி இருக்க போது அதே சம்பளத்தை 50 செகண்ட் ஆட் நினைச்சு நயன்தாரா சம்பாரிச்சுட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலா இந்த ஆட் ஷூட் நடந்தது ஒரே நாள் தானா. அப்போ ஒரே நாள்லயே நம்ம நயன்தாரா 5 கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டாங்க.
Master plan.
அட்வர்டைஸ்மெண்ட் நடிக்கிறதுக்கு இந்தியாலேயே ஒரு நாள்ல அதிகமா சம்பளம் வாங்குறது விராட் கோலி தான். அவரு ஒரு நாளைக்கு ஒரு ஆட்ல நடிக்க 8 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. செகண்ட் இடத்துல நம்ம தோனி இருக்காரு. இவரு ஒரு நாளைக்கு 7 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. நயன்தாரா ஜவான் படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய கிரேஸ் வந்து இந்தியா ஃபுல்லா பரவிருச்சு. அதனாலேயே நயன்தாரா கிட்ட 5 கோடி ரூபாய ஸ்லைஸ் உடனே கொடுத்து நயன்தாராவை தன்னுடைய பிராண்ட் அம்பாசிடரும் ஆக்கிட்டாங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஆட் கம்பெனிஸ் நயன்தாராவை அவங்களோட பிராண்ட் அம்பாசிடர் ஆகுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம்.
உங்களுக்கு எப்படி இங்க வந்து தகவல் கொடுக்குறீங்களா இல்ல ஆபீஸ் ரூம்ல போய் வெயிட் பண்றீங்களா?
அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
கூல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.